Welcome to LEARNING_CORNER. பழமொழி 400ல் இருக்கக்கூடிய 400 பழமொழியை டெய்லி ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். இன்றைக்கான பழமொழி காணியின் குத்தே வலிது. இந்த செய்யுளை முத படிப்போம். தெருளாதொழுகும் திறனில்லாதாரை பொருளால் அறுத்தல் பொருளே, பொருள் கொடுப்பின் பாணித்து நிற்கிற்பார் யாருளரோ வேர்க்குத்தின் காணியின் குத்தே வலிது. இதில் இந்த வேர்க்குத்தின் காணியின் குத்தே வலிதுன்றது தான் பழமொழி. இதுக்கான பொருளை பார்ப்போம். தம் தகுதியை தெளிவாக அறியும் அறிவினின்று ஒழுகி வரும் அறிவுத்திறன் அற்றவர்களின் பகைமையை பொருளின் துணை கொண்டு போக்குதலே சிறந்ததாகும். அதாவது ஒரு அறிவில்லாதவங்களோட பகையை ஒரு பொருளை வச்சு போக்குறது தான் சிறந்த வழி. பொருளை பார்த்து மயங்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதனால நீ ஒரு வேலை கொண்டு குத்தி சண்டை போட்டு செய்யறதை விட காணி பொன், இங்கே காணின்றது காணி பொண்ணு குறிக்கும். கொஞ்சம் பொண்ணு கொடுத்து அதாவது பொருளுன்னு எடுத்துக்கலாம், பொருளை கொடுத்து நீ சரி பண்ணிடலாம் அப்படின்றது தான். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஈட்டி எட்டின மட்டும் பாயும், பணம் பாதாளம் மட்டும் பாயும். வேர்க்குத்தின் காணின் குத்தே வலிது அப்படின்னா பொருளே வலிமையுடையது.